வணக்கம். முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் 4, அதை கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சிறிதளவு, அதை நான் அம்மிக்கல்லில் வச்சு ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு தேவையான அளவு, கடுகு தாளிக்கிறதுக்கு, கடலைப்பருப்பும் தாளிக்கிறதுக்கு, சீரகம் தேவையான அளவு, மிளகு தேவையான அளவு, தேங்காய் 1/4 கப்பு துருவி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா 2, பட்டை 1, கிராம்பு 2, இஞ்சி சிறிதளவு, பூண்டு சிறிதளவு. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். சிறிதளவு கடுகு போட்டுக்கிறோம். சிறிதளவு கடலைப்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ அம்மியில் தட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை இதில் சேர்த்துக்கிறோம். சிறிதளவு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, விளக்கெண்ணெய் கொஞ்சம் சிறிதளவு விட்டுருக்குறோம். அப்போ தான் காய் நல்லா வேகும். முருங்கைக்காய் இப்போ வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்கு உண்டான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறது இப்போ பார்ப்போம். அதுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா, கிராம்பு, பட்டை, சோம்பு சிறிதளவு, சீரகம் சிறிதளவு, மிளகு சிறிதளவு, தேங்காய் துருவல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிறோம். முருங்கைக்காய் இப்போ நல்லா முக்கால் பதம் வெந்திருக்கு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு தேங்காய் விழுதை நம்ம இதில் சேர்த்துப்போம். நாம் இப்போ இதை நல்லா ஒரு கலர் கலரி ஒரு கொதி விட்டு நாம் இறக்கி வச்சுக்கலாம். முருங்கைக்காய் பொரியல் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எளிதில் பண்ணக்கூடிய பொரியல் இது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.